Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்டான ஒரு இடியாப்ப ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் மட்டும் ஊற்றி சாப்பிடாம வேறு ஒரு டிஷ்ஷும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். அதை வீடியோட எண்டில் சொல்லியிருக்கிறேன். வாங்க ஃபஸ்ட்டு இடியாப்பமும் தேங்காய் பாலும் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் அரை முடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது கூட வாசனைக்காக ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். முதல்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா திரும்ப அரைங்க. அப்போ தான் தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியாக வரும். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ரவுண்டு ஓட விட்டேன். தேங்காய் வந்து ஓரளவுக்கு அரைஞ்சி வந்திருக்கு. இந்த தடவையே பால் எடுத்துடக்கூடாது. எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி திரும்ப நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்திங்கன்னா தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக கெட்டியாக கிடைக்கும். தண்ணியும் நிறைய ஊற்றலை, அதே நேரம் தேங்காவும் நல்லா அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்டெல்லாம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனோ ஒரு கரண்டியோ வச்சு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா கெட்டியான தேங்காய் பால் கிடச்சிரும். பாருங்கள், இந்த தேங்காய் பால் வந்து எவ்வளவு திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இது குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். இது கூட இன்னொரு தடவை நம்ம தேங்காயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தடவை ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஃபஸ்ட்டு 2 தடவை அரை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சோம். இந்த தடவை முழுசாக ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நேரம் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தடவை எடுக்கிற பால் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இதையும் ஃபில்ட்ரு பண்ணி ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா தேங்காய் பால் கெட்டியாக வந்துடும். இப்போ தேங்காய் பாலில் வந்து சர்க்கரை வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சாப்பிடும்போது கூட சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இடியாப்பத்துக்கு மாவு பிசைஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம், இல்லை கடையில் வாங்கின பேக்கெட் மாவு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் மாவு வந்து பச்சரிசி மாவாக எடுத்துக்கோங்க. அது கூட மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து நான் கொதிக்க வச்சுருக்கிறேன். இடியாப்பம் வந்து சாஃப்டாக வரணும்னா இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிங்கன்னா இடியாப்பம் வந்து நல்லாவே சாஃப்டாக வருங்க. அதனால் சுடு தண்ணி ஊற்றியே மாவு பிசைங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இதை வந்து மாவு கூட ஃபுல்லாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிளறி விடுங்க. அப்போ தான் கரெக்டான அளவு எவ்வளோன்னு சொல்லிட்டு தெரியும்.
மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை மாவில் தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இது நல்லா சூடாக இருக்கும், அதனால் கரண்டி வச்சு கலருங்க. கலரிட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுலேயே மாவு வந்து முக்கால்வாசி அளவு வெந்து வந்துடும். இது கொஞ்சம் ஆறினோடனே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கையை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சிக்கிட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்திருக்கணும். இப்போ இடியாப்பம் புளியறதுக்கு இந்த மாதிரி 2 ஹோல்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் தின்னானதாக எடுத்துருக்கிறேன். இந்த மாவு எல்லாத்தையும் கையில் தண்ணி நனைச்சிட்டு எடுத்திங்கன்னா கையில் வந்து ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இடியாப்ப குழாயில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இடியாப்பம் புளியறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆவியில் வேக வைக்கிற பிளேட் இருந்தாலும் சரி, இல்லை இட்லி பாத்திரம் இருந்தாலும் சரி, எதில் வேணாலும் நீங்கள் இடியாப்பம் செய்யலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஸ்டீமில் வேக வச்சு எடுக்க போகிறேன். இந்த பிளேட்டு என்கிட்ட இருந்ததுனால நான் இது யூஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் தட்டு இருக்கும்ல, அந்த தட்டில் வச்சு நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளேட் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஒரே தடவையிலேயே 3 நாள் பிழியறதுக்கு பதில் ஒரே ரவுண்டாக பிழிஞ்சு எடுத்துடலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா மாவையும் பிழிஞ்சிட்டேன். பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி கடைசியில் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இட்லி கடாயில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையும் அதில் வச்சிடலாம். வச்சுட்டு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வேகட்டும். இடியாப்பம் ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஹார்டாக ஆரம்பிச்சிரும். அதனால் ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வேக வச்சு எடுத்துருங்க. இட்லி வேகிறத விட சீக்கிரமாகவே இடியாப்பம் வெந்துடும். இப்போ இட்லி பாத்திரத்தில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் பிழியும் போது இந்த மாதிரி ஒரு ஒரு ஹோலுக்கும் கட் பண்ணி கட் பண்ணி பிழிஞ்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வருங்க. இதையும் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம். இடியாப்பம் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்கு கையில் லைட்டாக தண்ணி நனைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து கையில் நசிச்சு பார்த்திங்கன்னா கையில் வந்து ஒட்டாமல் வரணும். அதாவது மாவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நசிக்கும் போது கையில் ஒட்டி வரும். இடியாப்பம் வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். லைட்டாக ஆற வச்சுட்டு எடுத்திங்கன்னா சீக்கிரமே நல்லா வந்துடும் ஒட்டாமல். இதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் பிழிஞ்சு வச்சுருக்கிற மாவையும் ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துடலாம். இது வெந்ததுக்கப்புறமா லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஆற வச்சுட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்துருங்க. இந்த இடியாப்பத்துக்கு தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சர்க்கரையும் தேங்காய் பூவும் துருவி போட்டு பசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கு நல்லெண்ணெயை லைட்டாக ஹீட் பண்ணி கொடுக்கலாம். நல்லெண்ணெய் பிடிக்காதுன்றவங்க நெய் கூட ஊற்றி கொஞ்சமாக துருவின தேங்காவும் நாட்டு சர்க்கரையோ இல்லை ஒயிட் சுகரோ சேர்த்து பசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை.
இப்போ நம்ம ரெடி பண்ண இடியாப்பம் பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு கையில் எடுத்து நசிச்சு பார்த்தோம்னா அவ்வளவு பஞ்சு மாதிரி அமுங்குதுங்க. இந்த டேஸ்டான இடியாப்பத்துக்கு தேங்காய் பாலும் சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு அருமையாக இருக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்களும் இந்த இடியாப்பம் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.